அவர்களுக்கு வணக்கம் இன்றைக்கி இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இப்போ அயோத்தியா பட்டினத்தில் இருக்கோம் திரு தமிழ்ச்செல்வன் அவங்களுடைய இடம் இங்கே வந்து ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி வேளாண்மை செய்யணும் அப்படிங்கிற இடத்துல முயற்சிகளை தொடங்கியிருக்கிறாரு மென்பொருள் துறையில் பணி செய்கிறாரு இதில் மொத்தம் வாங்கின பிறகு எவ்வளோ செலவு பண்ணிங்க இந்த நிலத்தை அதாவது வேளாண்மை செய்யறதுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் ஐயா ஃபர்ஸ்ட்டு வாங்கும் போது எனக்கு வந்து தமிழ் வேளாண்மை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா சரி இந்த இடம் வந்து இந்த ப இந்த பசுமையை பார்த்து தான் நான் வாங்கினேன் சரி ஆனால் இந்த

இதுக்கப்புறம் எனக்கு இது என்ன பண்றதுன்னு தெரியல அதுக்கப்புறம் தான் தமிழ் தமிழர் வேளாண்மை பத்தி கேள்விப்பட்டு சரி இந்த இடத்தையே நம்ம ஏன் ஒரு முயற்சியா எடுத்து பண்ணி பார்த்துருவோம் அப்படின்ட்டு தான் இந்த கரையெல்லாம் இதுக்கப்புறம் எடுத்து வேலி போட்டாங்க ஃபர்ஸ்ட் வேலி போடும்போது கூட எனக்கு தமிழர் வேளாண்மை பத்தி தெரியாது சரி ஆனா இந்த வரப்பு எடுக்கணும்னு கூட அப்ப தெரியாது

வெயில் காலத்துல இந்த தண்ணியும் வராது ஒரு நாளைக்கு மூவாயிரம் லிட்டர் ஆமா சரி பாக்கலாம் இந்த குழி எல்லாம் பெருசு பெருசா போட்டிருக்கீங்களா இதுக்கு எவ்வளவு செலவாச்சு இந்த குழி இந்த குழி எடுத்தது அதுக்கப்புறம் இந்த மட்டை வந்து இதுவும் தமிழர் வேளாண்மை தானே யாராச்சும் இது தமிழர் வேளாண்மைன்னு சொல்லி கொடுத்தாங்களா இல்லைங்க இது என்ன தமிழர் வேளாண்மை முறைப்படி இது நான் எடுக்கல ம் சரி இது வந்து வரப்படுத்து அப்புறம் செஞ்சீங்களா அதுக்கு முன்னாடி செஞ்சீங்களா எடுக்கிறதுக்கு முன்னாடியே இது செஞ்சு செஞ்சுட்டீங்க வரப்பு எடுத்தோம் சரி ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டோம் சரி அதுக்கப்புறம் பாறையாக இருக்குங்கிறதுனால நிறுத்தியாச்சு இந்த மாதிரி குழி மொத்தம் எத்தனை போட்டிருக்கீங்க இங்கே எவ்வளோ நிலம் குழி இருக்குங்க அதில் ஒரு ஏக்கரில் ஒரு இதே மாதிரி குழி இதே மாதிரி அஞ்சடி நீளம் அஞ்சடி ஆகலாம் அஞ்சடி எட்டு அடி ஆழம் எட்டு அடி ஆழம் ஆ சரி என்ன செஞ்சுருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம் ரெண்டாவது இது எப்படியும் ஒரு ஒரு இருபது முப்பதாயிரம் உள்ளுக்குள்ள செலவாகிருக்குமோ மட்டை வாங்கணும் முப்பதாயிரம் ஆகிடுச்சி இந்த வேலி போடத்தை இல்லாமல் வேலி போட்டது இல்லாமல் வெறும் குழி எடுத்து மட்டை தென்னை மட்டை உளிமட்டை கொட்டின வரைக்கும் ஒரு நாற்பது ரூபா ஆகிருக்கு ஆமாம் இது வந்து நாற்பதாயிரம் நம்ம ஒரு ஏக்கரில் வரப்படுக்கிறதுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு ஆகுது அதுவே அநியாய செலவு தமிழர் வேளாண்மை வேலை விவசாயம் செய்கிறவங்களை காலி பண்ணுதுன்னு நம்ம குரு உள்ள கூக்குரெல்லாம் எழுப்பிகிட்டு இருக்கு இந்த போர் பட்டத்தை எவ்வளோ செலவு வச்சுக்கணும் போருக்கு ஒரு ரெண்டரை லட்சம் ஆயிருக்கு ரெண்டரை லட்சம் செலவு பண்ணி போர் போட்டிருக்காங்க சரியா தண்ணியை நான் யூஸே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இருக்கட்டும் அதை பார்க்கலாம் அது அப்புறம் ஆனால் தண்ணி வேணும்னு தானே போட்டிருக்கீங்க நம்ம என்ன சொல்ல வரோம்னா நீங்கள் எந்த தொழில வேணாலும் தேர்ந்தெடுங்க எந்த தொழில வேணுணாலும் தேர்ந்தெடுங்க அஞ்சு லட்சம் பேர் வேலை செய்கிற தொழிற்சாலை முதலாளியாக கூட இருங்க தொழிற்சாலையால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது எந்திரங்களால் பிரச்சனை வரக்கூடாது எந்திரங்களுக்கு கிடைக்கிற உதிரி பாகங்களால் பிரச்சனை வரக்கூடாது ஆட்களால் பிரச்சனை வரக்கூடாது சரியா அப்புறம் பொருள்கள் விற்கிறீங்களே இயந்திரங்களில் தொழிற்சாலையிலேருந்து இருந்து அதில் பிரச்சனை அதுவும் உங்கள் சுதந்திரத்தில் வந்து தொழிற்சாலை கைய வைக்காமல் இருந்ததுன்னா வாழ்நாள் பூரா நீங்கள் முதலாளியாக இருக்கலாம் தொழிற்சாலை தொழிற்சாலையாகவே இருக்கும் பொருள்கள் விற்றுக்கிட்டே இருக்கும் இது தாங்க ஒரு சுதந்திரமான வாழ்க்கை இதில் சுதந்திரம் கிடைக்குதோ கிடைக்கலையோ அந்த சுதந்திரத்தோட அடிப்படை வந்து எது எங்கே துவங்குது தெரியுமா முதல்ல வேளாண்மையில் தொடங்குது ஒரு உழவன் தான் வளர்க்குற செடிக்கு கூட சுதந்திரம் வச்சுட்டு போயிடுவான் அதாவது அவன் அந்த செடிக்கு உரம் வச்சாதான் தான் பூச்சி மருந்து அடித்தா தான் அந்த செடியே முதல்ல சுதந்திரமாக வரல சுதந்திரமாக வரலை இவன் தான் அதை நோக்கிக்கிட்டே இருப்பான் அதுக்கு பிடிக்குதா பிடிக்கிதான் பிடிக்கலையானே தெரியாது பையனுக்கு குழந்தைக்கு பிடிக்குதா பிடிக்காது பிடிக்கலையானே தெரியாது டெய்லி வாக்கிங் கூப்பிட்டு போவான் நாயை வாக்கிங் கூப்பிட்டு போவான் எட்டு மணிக்கு நீ டியூஷன் கிளாஸ் போய் தான் ஆகணுமா அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணும் ஷூவை மாட்டணும் கான்வெண்ட்டில் ஸ்கூலில் ஏறணும் டியூஷன் போகணும் குழந்தைக்கு சுதந்திரத்துக்கானே தெரியாது ஆனால் இப்படி தான் வளர்க்கணும் இந்த மாதிரி சொல்லி கொடுத்து நம்ம ஒவ்வொன்றையும் வளர்க்குறோம் இந்த மாதிரி எல்லாத்தையும் வளர்த்து தொலைச்சிட்டு போகட்டும் அந்த உணவுங்கிற ஒன்று இருக்குது பாருங்க இவங்க போட்டு செஞ்சு போட்டு செஞ்சு போட்டு செஞ்சு அதுக்கு சுதந்திர அறிவே இல்லாமல் நோய் எதிர்பார்த்தல் இல்லாமல் பூச்சி எதிர்பார்த்தல் இல்லாமல் அதுக்கு சுதந்திர அறிவும் இல்லாமல் தாகமே இல்லாமல் பிடிச்சதோ பிடிக்கிட்டே போடுற உரத்தை எடுக்கணும் போடுற தண்ணியை வைக்கிற தண்ணியை குடிச்சே தீரணும் அந்த மாதிரி வளர்த்து நம்ம சுத்தமாக சுதந்திர அடிமைகளாக வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம நாட்டில் சுதந்திர அடிமைகள்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம சுதந்திரங்கிற பேரில் அடிமையாகவே வாழ்ந்துட்டுருக்கோம் நாய் வளர்க்குற வடிமை பூனை வளர்க்குற வடிமை தொழிற்சாலை வச்சிருக்கிற வடிமை தொழிலாளி அடிமை எல்லாமே இந்த அடிமை விலங்கு முதல்ல வெளியில் வரணுன்னா முதல் முதல் எழுத்து வந்து வேளாண்மையில் தொடங்கணும் சரி அதை அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா அப்படின்னா பிள்ளையெல்லாம் படிக்க வைக்க வேணாமா புனையெல்லாம் பத்திரமா வாழ வேணாம நாய் பத்திரமா வாழமா சுதந்திரமாக விட்டு பாருங்கள் நல்லா தான் வரும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது ஒரு காலத்தில் தொழிற்சாலை முதலாளிகள்லாம் இருந்தாங்க அந்த காலத்தில் அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் கொண்டாடுவாங்க அதெல்லாம் அடிமையாக வச்சுருந்தாங்க இவங்க சொல்லுவாங்க இல்லை அப்போ இருந்த அந்த சுதந்திரம் இப்போ இல்லை தொழிற்சாலைக்கும் இல்லை தொழிற்சாலை உற்பத்திக்கும் இல்லை விற்பனையில் இல்லை எல்லாத்தையும் இல்லை அந்த முதல்ல அந்த சுதந்திரம் என்பது எங்கு துவங்குகிறது எப்படி நடத்தப்பட வேண்டும்னு தெரியும் நடைமுறை சிக்கல் இருந்ததுன்னா முதல்ல சுதந்திரம் அழிஞ்சு போயிருங்க எல்லாத்துலேயும் இதை தான் நான் சொல்ல வரேன் எந்த தொழிலாக இருந்தாலும் நடைமுறை சிக்கல் தொழிலை பலவீனப்படுத்துகிறது நடைமுறை சிக்கல் தொழிலை நடத்துபவர்களை அடிமைப்படுத்துகிறது நடைமுறை சிக்கலுங்கிறது விதை விதைக்கிறத தொடங்கி அறுத்து விற்று முடிக்கிற வரைக்கும் எல்லாம் சேர்ந்தது தான் அதுபோலவே தொழிற்சாலை கட்டுறதில் ஆரம்பித்து பொருளை விற்று முடிக்கிற வரைக்கும் எல்லாமே இதைப்போல் ஒவ்வொரு தொழிலும் முதலமைச்சராகவே கூட இருக்கட்டுமாங்க முதலமைச்சர் வந்து சுதந்திரமாக சுத்தணும் நாட்டில் எல்லோரும் சுபிக்ஷமாக வாழ்ந்துட்டு இருக்கணும் இடத்துக்கெல்லாம் பிரச்சனைன்னா முதலமைச்சர் பதிவாக வேணாம் விட்டுட்டு ஓடிடலான்னு நினைப்பார் முதலமைச்சர் பொழுது முடிஞ்ச பொழுது போனால் பிரச்சனையை தீர்க்கிறதே அவருக்கு வேலையாக இருந்தால் எப்போ ஒரு முதலமைச்சர் சொகத்தை அனுபவிக்க போகிறாரு அது வந்து நரகம் சரியா அதனால் புரிஞ்சுக்கோங்க நடைமுறை சிக்கல் இல்லாமல் வேளாண்மையை சொல்லி கொடுக்குற ஒன்றே ஒன்று வந்து தமிழர் வேளாண்மை தான் முதல்ல நீரை உருவாக்குறதில் தொடங்குகிறோம் பயிருக்கு போதுமான இடைவெளி காற்றோட்டம் அந்த பயிருக்கு வேண்டிய வளமெல்லாம் அங்கே உருவாக்கி வச்சுருக்கணும் ஒரு குழந்தை பாதுகாப்பாக படிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் அந்த கல்வியில் அவனுக்கு ஈடுபாடு இருந்தால் அவன் பள்ளிக்கூடத்தில் முதல் மாணவனாக வந்து போகிறான் பாடத்தில் ஈடுபாடே இல்லாத ஒருத்தவங்க நீங்கள் கட்டாயப்படுத்தி திணிச்சுட்டே இருந்தால் அவன் எப்படி படிப்பான் படிக்கிறது எப்படி மண்டலையே வரும் ஆர்வமாக ஒரு திரைப்பட பாடல பாடுறான் ஒரு கதையை ஆர்வமாக பார்க்குறான் செல்ஃபோனில் வர்ற பல்வேறு விதமான ஷார்ட்ஸ் எல்லாம் உட்காந்து பார்க்குறான் குறுஞ்செய்திகளை பார்க்குறான் அதில்லாம் ஆர்வம் இருக்குன்னா அது அவனுக்கு பிடிக்குது பானை அந்த மாதிரி பிடிக்க மாட்டுது அதை செய்கிறத விட்டுட்டு அவனை கட்டாயப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி பையன் பாடம் படிப்பான் அது போலவே ஒரு தொழிலை செய்யணும்னா தொழிலாளர்களுக்கு வந்து அந்த தொழிலில் வந்து ஆர்வம் இருக்கணும் சின்னதாக கிராமத்தில் பேசுவாங்க நீங்கள் கேள்விப்பட்டிருக்காத ஒரு செய்தி எழிப்புட்டு எழுந்திரிக்கிற மனைவி கூப்பிட்டு வேலை வாங்குகிற ஆள் தூக்கிவிட்டு எழிப்பு து எழுப்பு தூக்கி விட்டு ஏந்திரிக்கிற மாடு எப்படி எழுப்பு விட்டு எழுந்திருக்கிற மனைவி தூக்கி விட்டு ஏந்திரிக்கிற மாடு கூப்பிட்டு வேங்களை வாங்குகிற ஆள் இந்த மூணு இருந்தால் அவன் தேரமாட்டான்னு சொல்லுவாங்க மனைவினா கனவை எந்திரிக்கிறதுக்கு பின் தூங்கி முன்னெழணும் பின்னால் தூங்கி முன்னாடி எழுந்து வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி கனவை எழுந்தி உள்ள வரும்போது எல்லாம் தூய்மையாகவும் சுத்தமாக இருக்கணும் அது வந்து மனைவியோட வேலை குடும்ப வீட்டுக்கு வந்த கொண்டு வந்த கொடுத்ததை வச்சுட்டு சிறப்பாக அவனையும் பத்திரமா வச்சுட்டு தன்னையும் பத்திரமாக காப்பாற்றிட்டு அவன் பிள்ளைக்குட்டியெல்லாம் பத்திரமாக காப்பாற்ற வேண்டிய வீட்டு நிர்வாகம் முழுவதும் மனைவியை சார்ந்தது சரியா அது மாதிரி இருக்கணும் அது போகவே ஆளுனா கூட்டு கூட்டு அவனை வேலை வாங்கிட்டு இன்னைக்கு பணியால் போயிருக்கான்னா நாளைக்கு வந்தால் எந்த வேலை செய்யணுங்கிறது அவனுக்கு தெரியணும் அவனை கூப்பிட்டு இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னா வேலை வாங்குறவனுக்கு அவனுக்கு வேலை விடுறதும் அவன் என்ன வேலையை செய்யணுங்கிறதும் எப்படி செய்வான்னு பார்க்குறதும் இந்த வேலையை அவனுக்கு இருக்கிறதே அவனுக்கு வேலையாக போயிடும் அப்போ அந்த வேலை வந்து இவன் வேற எந்த வேலையும் செய்ய முடியாது அந்த வேலையை வாங்குகிறவன் வேலைக்கு உரிமையாளன் இதே போலவே ஒவ்வொன்றும் மாடு தானே எழுந்திரிச்சு தயாராக நின்னாதானே உழவுக்கு போக முடியும் எல்லா வேலையும் செய்ய முடியும் இவன் தூக்கி விட்டு எழுந்திரிச்சு அந்த மாடு எப்போ போய் வேலை செய்ய போகுது அவன் தேர்வானா இந்த மாதிரி எல்லா தொழிலும் போயிட்டுருக்கு அரசாங்கமும் போயிட்டுருக்கு நம்ம வேளாண்மையில் தொடங்குகிறோம் சீர்திருத்தங்கள் வேளாண்மையில் தொடங்க வேண்டும் ஒவ்வொரு தனி மனிதனும் தனி மனிதனும் பல நூறு பேரை காக்கின்ற பல குடும்பங்களை காக்கின்ற பொருள்களை உற்பத்தி செய்கின்ற இடமும் அந்த சாப்பிட்றவங்களுடைய ஆரோக்கியத்தையும் அவன் பாதுகாக்கின்ற இடமும் அவனை உற்சாகமாக வாழ வைக்கிற வேண்டிய பொருளாகவும் உணவு இருக்குது சரியா அதில் முதல் உற்பத்தி நீர் நீர் இல்லாமல் அந்த பூமியில் பாதுகாப்பான சூழலே வடிவமைக்க முடியாது பாதுகாப்பான சூழல் வடிவமைப்பில் நீர் முக்கியம் அந்த நீரை வடிவமைக்கிற வேலைக்கு பிறந்தாங்க வேளாண்மை அது தமிழர் வேளாண்மை தொடர் பதிவுகளில் சந்திப்போம் நன்றி நண்பர்களே நடைமுறையில் சிக்கல் இல்லாமல் எல்லாவற்றையும் செய்ய பழகுங்கள் நன்றி